Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து தமிழில் ஒரு டாப்பிக்கான பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம டெய்லியும் பேசுகிற தமிழ் வார்த்தைகளில் சில வந்து தமிழ் வார்த்தைகள் வந்து கிடையாது, பிறமொழி வார்த்தைகள். ஸோ அதுக்கு இணையான தமிழ் சொற்கள் இருக்குது. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சிலபஸில் ஒரு டாப்பிக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நம்மளுக்கு அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி கலைச்சொல் ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் சொற்கள் வந்து தனியாக ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ வந்து பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் வந்து பிறமொழி சொற்கள், ஓகேங்களா, சமஸ்கிருத சொற்கள், வடமொழி சொற்கள், ஆங்கில சொற்கள் என பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் மொத்தம் வந்து கொடுத்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒரு வார்த்தைகள் வந்து இருக்குது. ஸோ இந்தக்குள்ளேயே இந்த வார்த்தைகளுக்குள்ளேயே தான் ப்ரீவியஸ் கொஸ்டினில் மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மட்டும் நீங்கள் படித்தாலே போதும் பிறமொழி சொற்களுக்கு. இதை படிக்கிறத காட்டிலும் ரெண்டு மூணு தடவை ஜஸ்ட்டு ரீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அது புரிஞ்சிரும், மனசில் வந்து பதிஞ்சிரும், மறக்காது. ஓகேங்களா? சொற்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம top seven tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு. ஓகேங்களா? நாளைக்கு இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை. ஸோ நாளைக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ண முடியாது. ஸோ நாளைக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ வந்து சொற்கள் வந்து பார்க்கலாம். வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் எடுத்து கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் எந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத எங்கனாலையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற முடியும். அதனால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து சொற்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பிறமொழி சொல் நேரான அதற்கு இணையான தமிழ் சொல் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். இது எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, நம்மளுக்கு டைரெக்டாக வந்து அச்சன் என்பதனுடைய தமிழ் சொல் என்ன அப்படின்னு வந்து நம்மளுக்கு டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இல்லாட்டி சரியான இணையை தேர்ந்தெடு, தவறான இணையை தேர்ந்தெடு, இல்லாட்டி பொறுத்துக. சரிங்களா? ஸோ எப்படி வேணாலும் கொஸ்டின்ஸ் வந்து இந்த டாப்பிக்லேருந்து கேட்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தயார் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வார்த்தைகள் பார்க்கலாம். அச்சன். அச்சன் என்பதன் தமிழ் சொல் வந்து தந்தை. அச்சன் என்பது என்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் வந்து தந்தை. லஞ்சம் என்பதன் தமிழ் சொல் வந்து கையூட்டு. அப்படின்னு நான் சொல்கிறேன். லஞ்சம் என்பதன் தமிழ் சொல் கையூட்டு. கஜானா என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் கருவூலம். கஜானா என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் கருவூலம். ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் வந்து மருத்துவமனை. ஹாஸ்பிட்டல் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் வந்து மருத்துவமனை. சமஸ்தானம் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் அரசு. சமஸ்தானம்னா அரசு.
பிளசர் கார் என்ற சொல்லின் சரியான தமிழ் சொல் வந்து மகிழுந்து. பிளசர் கார் என்ற சொல்லின் சரியான தமிழ் சொல் மகிழுந்து. ஏரோப்ளேன் என்ற சொல்லின் சரியான தமிழ் சொல் வானூர்தி. ஏரோப்ளேன் என்ற சொல்லின் சரியான தமிழ் சொல் வானூர்தி. ஐதீகம் என்ற சொல்லின் தமிழ் சொல் உலக வழக்கு. ஐதீகம் என்ற சொல்லின் தமிழ் சொல் உலக வழக்கு. அலங்காரம் என்ற சொல்லின் தமிழ் சொல் ஒப்பனை. அலங்காரம் என்ற சொல்லின் தமிழ் சொல் வந்து ஒப்பனை. டீ ஸ்டால் என்ற சொல்லின் தமிழ் சொல் தேநீர் கடை. டீ ஸ்டால் என்ற சொல்லின் தமிழ் சொல் தேநீர் கடை. பஸ் ஸ்டாண்ட் என்ற சொல்லின் தமிழ் சொல் பேருந்து நிலையம். பஸ் ஸ்டாண்ட் என்ற சொல்லின் தமிழ் சொல் பேருந்து நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ் என்ற சொல்லின் தமிழ் அஞ்சலகம். போஸ்ட் ஆஃபீஸ் என்ற சொல்லின் தமிழ் சொல் அஞ்சலகம். விஞ்ஞானம் என்ற சொல்லின் தமிழ் சொல் அறிவியல். விஞ்ஞானம் என்ற சொல்லின் தமிழ் சொல் அறிவியல். சாவி என்ற சொல்லின் தமிழ் சொல் திறவுகோல். சாவி என்ற சொல்லின் தமிழ் சொல் வந்து திறவுகோல். சன்னல் என்ற சொல்லின் தமிழ் சொல் வந்து பலகணி. இதெல்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சன்னல், சன்னல் என்பதனுடைய தமிழ் சொல் வந்து பலகணி. பாக்கி என்பதன் தமிழ் சொல் வந்து மிச்சம். பாக்கி என்பதன் தமிழ் சொல் வந்து மிச்சம். ஆய் என்பதன் தமிழ் சொல் வந்து தாய். ஆசாமி என்பதன் தமிழ் சொல் ஆள். ஆசாமி என்பதன் தமிழ் சொல் ஆள். இலாகா என்பதன் தமிழ் சொல் துறை. இலாக்கா என்பதன் தமிழ் சொல் வந்து துறை. பந்தயம் என்பதன் தமிழ் சொல் பணயம். பந்தயம்னா பணயம். மகசூல் என்பதன் தமிழ் சொல் விளைவு. மகசூல் என்பதன் தமிழ் சொல் விளைவு. உற்சவம் என்பதன் தமிழ் சொல் விழா. உற்சவம்னா விழா. ஏராளம் என்பதன் தமிழ் சொல் மிகுதி. ஏராளம்னா மிகுதி. காரியம் என்பதன் தமிழ் சொல் செயல். காரியம் என்பதன் தமிழ் சொல் செயல். தபால் என்பதன் தமிழ் சொல் அஞ்சல். தபால் என்பதன் தமிழ் சொல் அஞ்சல். தயார் என்பதன் தமிழ் சொல் ஏற்பாடு. தயார் என்பதன் தமிழ் சொல் ஏற்பாடு. நபர் என்பதன் தமிழ் சொல் ஆள். நபர் என்பதன் தமிழ் சொல் ஆள். கோஷ்டி என்பதன் தமிழ் சொல் குலாம். கோஷ்டி என்பதன் தமிழ் சொல் குலாம். சக்தி என்பதன் தமிழ் சொல் ஆற்றல். சக்தி என்பதன் தமிழ் சொல் ஆற்றல். சந்தேகம் என்பதன் தமிழ் சொல் ஐயம். சந்தேகம் என்பதன் தமிழ் சொல் ஐயம். சலம் என்பதன் தமிழ் சொல் நீர். சலம் என்பதன் தமிழ் சொல் நீர். சொந்தம் என்பதன் தமிழ் சொல் உரிமை. சொந்தம் என்பதன் தமிழ் சொல் உரிமை. வருடம் என்பதன் தமிழ் சொல் ஆண்டு. வருடம் என்பதன் தமிழ் சொல் ஆண்டு. பட்சி என்பதன் தமிழ் சொல் பறவை.
பட்சி என்பதன் தமிழ் சொல் பறவை. சங்கதி என்பதன் தமிழ் சொல் செய்தி. சங்கதினா செய்தி. தெம்பு என்பதன் தமிழ் சொல் ஊக்கம். தெம்பு என்பதன் தமிழ் சொல் ஊக்கம். தேதி என்பதன் தமிழ் சொல் நாள். ஸோ தேதினாலே நம்ம தமிழில் தேதின்னு தான் படிச்சிருப்போம், இங்கிலீஷில் டேட்டு, தமிழில் தேதின்னு. ஸோ தேதியே பிறமொழி சொற்கள், அதற்கான தமிழ் சொல் வந்து சரியானது நாள். கேணி என்பதன் தமிழ் சொல் வந்து கிணறு. கேணினா கிணறு. மிருகம் என்பதன் தமிழ் சொல் விலங்கு. மிருகம்னா விலங்கு. ருசி என்பதன் தமிழ் சொல் சுவை. ருசினா சுவை. லோபி என்பதன் தமிழ் சொல் கருமி. லோபினா கருமி. ரசிகர் என்பதன் தமிழ் சொல் கலைஞர். ரசிகர் என்பதன் தமிழ் சொல் கலைஞர். மாதம் என்பதன் தமிழ் சொல் திங்கள். மாதம் என்பதன் தமிழ் சொல் திங்கள். வாகனம் என்பதன் தமிழ் சொல் ஊர்தி. வாகனம் என்பதன் தமிழ் சொல் ஊர்தி. புஷ்பம் என்பதன் தமிழ் சொல் மலர். புஷ்பம் என்பதன் தமிழ் சொல் மலர். ஜெயம் என்பதன் தமிழ் சொல் வெற்றி. ஜெயம் என்பதன் தமிழ் சொல் வெற்றி. பிதா என்பதன் தமிழ் சொல் தந்தை. பிதானா தந்தை. வேகம் என்பதன் தமிழ் சொல் விரைவு. வேகம்னா விரைவு. வாசனை என்பதன் தமிழ் சொல் மணம். வாசனைனா மணம். அரி என்பதன் தமிழ் சொல் திருமால். அரினா திருமால். பூஜை என்பதன் தமிழ் சொல் வழிபாடு. பூஜை என்பதன் தமிழ் சொல் வழிபாடு. பெற்றம் என்பதன் தமிழ் சொல் பசு. பெற்றம்னா பசு. தள்ளை என்பதன் தமிழ் சொல் வந்து தாய். தள்ளைனா தாய். கடுதாசி என்பதன் தமிழ் சொல் கடிதம். கடுதாசினா கடிதம். பதில் என்பதன் தமிழ் சொல் விடை. பதில்னா விடை. விபூதி என்பதன் தமிழ் சொல் திருநீறு. விபூதினா திருநீறு. பைசல் செய்யப்பட்டது என்பதன் த தமிழ் சொல் வந்து தீர்க்கப்பட்டது. பைசல்னா தீர்வு. பைசல் செய்யப்பட்டது, தீர்க்கப்பட்டது. லட்சணம் என்பதன் தமிழ் சொல் அழகு. லட்சணம்னா அழகு. வேடிக்கை என்பதன் தமிழ் சொல் காட்சி. வேடிக்கைனா காட்சி. சமக்காலம் என்பதன் தமிழ் சொல் விரிப்பு. சமக்காலம்னா விரிப்பு. சமுத்திரம் என்பதன் தமிழ் சொல் கடல். சமுத்திரம்னா கடல். கெட்டியாக என்பதன் தமிழ் சொல் உறுதியாக. கெட்டியாகனா உறுதியாக. வியாபாரம் என்பதன் தமிழ் சொல் வாணிகம். வியாபாரம்னா வாணிகம். வாடிக்கை என்பதன் தமிழ் சொல் வழக்கம். வாடிக்கைனா வழக்கம். தாறுமாறு என்பதன் தமிழ் சொல் ஒழுங்கற்ற. தாறுமாறுனா ஒழுங்கற்ற. தொந்தரவு என்பதன் தமிழ் சொல் தொல்லை. தொந்தரவுனா தொல்லை. வாலிபர் என்பதன் தமிழ் சொல் இளைஞர். வாலிபர்னா இளைஞர். புகார் என்பதன் தமிழ் சொல் முறையீடு. புகார்னா முறையீடு. சுதந்திரம் என்பதன் தமிழ் சொல் விடுதலை. சுதந்திரம்னா விடுதலை. வேடிக்கை என்பதன் தமிழ் சொல் காட்சி. வேடிக்கைனா காட்சி.
போதனை என்பதன் தமிழ் சொல் கற்பித்தல். போதனைனா கற்பித்தல். முக்கியம் என்பதன் தமிழ் சொல் முதன்மை. முக்கியம் என்பதன் தமிழ் சொல் முதன்மை. சுபதினம் என்பதன் தமிழ் சொல் நல்ல நாள். சுபதினம்னா நல்ல நாள். மாமிசம் என்பதன் தமிழ் சொல் இறைச்சி. மாமிசம்னா இறைச்சி. கேப்பை என்பதன் தமிழ் சொல் கேழ்வரகு. கேப்பைனா கேழ்வரகு. வாடிக்கை என்பதன் தமிழ் சொல் வந்து வழக்கம். வாடிக்கைனா வழக்கம். வாய்தா என்பதன் தமிழ் சொல் நிலவரி. வாய்தானா நிலவரி. ஆபத்து என்பதன் தமிழ் சொல் இடர். ஆபத்துனா இடர். சந்தா என்பதன் தமிழ் சொல் கட்டணம். சந்தானா கட்டணம். சிபாரிசு என்பதன் தமிழ் சொல் வந்து பரிந்துரை. சிபாரிசுனா பரிந்துரை. சேவை என்பதன் தமிழ் சொல் தொண்டு. சேவைனா தொண்டு. அனுபவம் என்பதன் தமிழ் சொல் பட்டறிவு. அனுபவம்னா பட்டறிவு. விவாகம் என்பதன் தமிழ் சொல் திருமணம். விவாகம்னா திருமணம். நாஸ்டா என்பதன் தமிழ் சொல் சிற்றுண்டி. நாஸ்டானா சிற்றுண்டி. பண்டிகை என்பதன் தமிழ் சொல் திருவிழா. பண்டிகைனா திருவிழா. சிகிச்சை என்பதன் தமிழ் சொல் மருத்துவம். சிகிச்சைனா மருத்துவம். சன்னல் என்பதன் தமிழ் சொல் காலதர். காலதர். சன்னல் என்பதன் தமிழ் சொல் காலதர். விரதம் என்பதன் தமிழ் சொல் வந்து நோன்பு. விரதம்னா நோன்பு. சித்திரம் என்பதன் தமிழ் சொல் வந்து ஓவியம். சித்திரம்னா ஓவியம். தீபம் என்பதன் தமிழ் சொல் விளக்கு. தீபம்னா விளக்கு. புத்தி என்பதன் தமிழ் சொல் வந்து அறிவு. புத்தினா அறிவு. வேதம் என்பதன் தமிழ் சொல் மறை. வேதம்னா மறை. காகிதம் என்பதன் தமிழ் சொல் தாள். காகிதம்னா தாள். பாழி என்பதன் தமிழ் சொல் சிறுகுளம். பாழினா சிறுகுளம். சகிதம் என்பதன் தமிழ் சொல் சேர்ந்து. சகிதம்னா சேர்ந்து. யாத்திரை என்பதன் தமிழ் சொல் செலவு. யாத்திரைனா செலவு. உத்தியோகம்னா அலுவல். உத்தியோகம் என்பதன் தமிழ் சொல் அலுவல். அகதிகள் என்பதன் தமிழ் சொல் நிலையற்றவர்கள். அப்பட்டம் என்பதன் தமிழ் சொல் கலப்பில்லாதது. அங்கத்தினர் என்பதன் தமிழ் சொல் உறுப்பினர். சந்தா என்பதன் தமிழ் சொல் உறுப்பினர் கட்டணம். கும்பாபிஷேகம் என்பதன் தமிழ் சொல் குடமுழக்கு. சம்பிரதாயம் என்பதன் தமிழ் சொல் மரபு, தொன்மரபு. அர்ச்சனை என்பதன் தமிழ் சொல் மலரிட்டு வழிபடுதல். ரத்து என்பதன் தமிழ் சொல் நீக்கம். ரத்துனா நீக்கம். கிரகப்பிரவேசம் என்பதன் தமிழ் சொல் புதுமனை புகுவிழா.
கோருகிறேன் என்பதன் தமிழ் சொல் வந்து வேண்டுகிறேன். பாரங்கள் என்பதன் தமிழ் சொல் விண்ணப்பங்கள். பிரசங்கம் என்பதன் தமிழ் சொல் சொற்பொழிவு. ஜாக்கிரதை என்பதன் தமிழ் சொல் விழிப்பாக. உபன்யாசம் என்பதன் தமிழ் சொல் சமய சொற்பொழிவு. நிரந்தரமானது என்பதன் தமிழ் சொல் நிலையானது. ரகசியம் என்பதன் தமிழ் சொல் மறைபொருள். வக்கீல் என்பதன் தமிழ் சொல் வழக்கறிஞர். அல்வா என்பதன் தமிழ் சொல் வந்து இனிப்புக்களி. பந்தோபஸ்து என்பதன் தமிழ் சொல் பாதுகாப்பு. சின்னம் என்பதன் தமிழ் சொல் அடையாளம். தினசரி என்பதன் தமிழ் சொல் நாள்தோறும். ஆரம்பம் என்பதன் தமிழ் சொல் தொடக்கம். பேட்டி என்பதன் தமிழ் சொல் நேர்காணல். விவாதம் என்பதன் தமிழ் சொல் உரையாடல். பட்டாளம் என்பதன் தமிழ் சொல் படைப்பிரிவு. குசினி என்பதன் தமிழ் சொல் வந்து சமையலறை. கடுதாசி என்பதன் தமிழ் சொல் எழுதும் கோல், எழுதும் தாள். கடுதாசினா எழுதும் தாள். லட்சியம் என்பதன் தமிழ் சொல் குறிக்கோள். பறித்தாள் என்பதன் தமிழ் சொல் கொய்தாள், பறிப்பது கொய்வது. மத்தியானம் என்பதன் தமிழ் சொல் வந்து நண்பகல். சாதாரணம்னா எளிமை. வழக்கப்படி என்பதன் தமிழ் சொல் மரபுப்படி. வழக்கம்னா மரபு. உத்தியோகஸ்தர் என்பதன் பொருள் அலுவலர். தாக்கல் செய்யப்பட்டது என்பதன் பொருள் ஒப்படைக்கப்பட்டது. டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் என்பது பல்பொருள் அங்காடி. இந்த வீடியோவில் வந்து பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் தான் வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட இதிலிருந்து தான் திரும்ப திருப்பி இதுக்குள்ளே தான் நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா, ப்ரீவியஸ் கொஸ்டினில். ஸோ இந்த வேர்ட்ஸ் மட்டும் நீங்கள் படித்தாலே, இந்த சொற்கள் மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். இதை படிக்கிறத காட்டிலும் ஒரு ரெண்டு தடவை நீ மூணு தடவை நீங்களாக ரீட் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்து மனசில் பதிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான், இருபத்தி மூணாந்தேதி. ஸோ அதுக்குள்ளே ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஷெடியூல் வந்து அழகாக பிரித்து கொடுத்துருக்கோம். வீக் வைஸாக வீக் வைஸாக தான் வந்து படிக்க போகிறோம். ஸோ வீக் வைஸாக தான் வந்து டெஸ்ட்டு இருக்குது, ரிவிஷன் டெஸ்ட்டு இருக்குது. ஸோ மாடல் எக்ஸாம் மாதிரி நம்ம ரிவிஷன் டெஸ்ட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ பேட்ச்சு சூப்பராக இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே டீட்டெயிலாக பார்த்துட்டு ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.